நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை நாட்டுக்கோழி சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம நாட்டுக்கோழி சந்தையில் இந்த வாரம் என்னென்ன கோழி வந்திருக்கு, விலை என்னென்னங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிலேருந்து சந்தை நடக்குது. கோழி வாங்கணும் விற்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னாவே நல்ல தரமான கோழிலாம் வாங்கலாம், விற்கலாங்க. கிலோ என்ன விலைங்கிறத வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே நல்லா ஒரிஜினலான நாட்டுக்கோழிங்க. கிலோ பார்த்திங்கன்னா 600 ரூவா விலைக்கு எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டு சேவலைங்க. கட்டு சேவலை பார்த்திங்கன்னா சரியாக சண்டை போடாது, முகச்சல் இல்லாத சேவலாம் பார்த்திங்கன்னா நல்லா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கோச்சகரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நார்மலான கோழிலாம் பார்த்திங்கன்னா ஒரு 450, 500, 550 ரூபா வரைக்கும் போகுதுங்க கிலோ. இதெல்லாம் பாருங்கள், கசாப்பு கடைக்காரர் வந்து இதெல்லாம் கோழி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 550, 500, 520, 530, 450, 470. கோழியோட வெயிட்டை பொறுத்து எடுத்துக்கிறாங்க. உயிரடக்கி நம்மக்கிட்டேங்க. இதெல்லாம் பாருங்கள், எடவெட்டு கோழி குஞ்சு இருக்குது, கடக்நாத்து இருக்குது, கின்னி கோழி இருக்குது, வான்கோழி குஞ்சு இருக்குதுங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி வந்து பார்த்திங்கன்னா 350, 300, 500, 600 வரைக்கும் போகுதுங்க கோழியோட இதை பொறுத்துங்க. கின்னி கோழிலாம் பார்த்திங்கன்னா ஜோடி 600 விலை சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குஞ்சியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்கிறாருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கோழிங்க, நாட்டுக்கோழி. கிலோ பார்த்திங்கன்னா 600 விலைக்கு உயிரெடை சொல்கிறாங்க. உயிரெடைனா நம்ம வாங்கினோம்னா கறிக்காக நாம் வாங்கணும் அப்படின்னா வியாபாரிக்கிட்ட, அதே நம்மக்கிட்ட வாங்குறது பார்த்திங்கன்னா கோழியோட சைஸை பொறுத்து விலை மாறுபடுங்க. பார்த்திங்கன்னா அதுதாங்க 450, 500 இது மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வரது எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக ஒரிஜினல் நாட்டுக்கோழி தாங்க வருது. பார்த்திங்கன்னா நம்ம காட்டு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா 2 கோழி, 3 கோழி, 5 கோழி, 10 கோழி இது மாதிரி இருக்கிற நண்பர்கள்லாம் வந்து நிறைய நம்ம கோழிக்கு சந்தைக்கு கொண்டு வராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கட்டு சேவலும் நிறையா வருதுங்க கோழிக்கு நம்ம சந்தைக்கு. கோழி வாங்கணும் விற்கணுன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தாவே ஓரளவுக்கு நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. வியாபாரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் தூரமாக இருந்து ரொம்ப லாங்காக இருந்து நிறைய வியாபாரிங்க வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கோழி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. கசாப்பு கடைக்காரரும் நிறைய வராங்க. கோழியோட சைஸு வெயிட்டை பொறுத்து இருக்குதுங்க விலை. பார்த்திங்கன்னா 3 கிலோ 4 கிலோ சைஸில் வந்துச்சுன்னா அந்த சேவல் பார்த்திங்கன்னா 500, 600. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வாங்கியிருக்காங்க. கிலோ பார்த்திங்கன்னா 500, 520, 530, 450, 470 இது மாதிரிலாம் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்டுக்கோழி இருக்குதுங்க ஒரிஜினலில். மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா இடவெட்டு கோழிங்க கிராஸு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா 350, 400 இது மாதிரி இருக்குதுங்க. எப்படின்னா பார்த்திங்கன்னா கிலோங்க 2 கிலோவில் வந்துச்சுன்னா அது ஒரு ரேட்டு. கோழியோட சைஸை பொறுத்து மாறுபடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டு சேவலுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சண்டைக்கு ஆகாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு கிலோவுக்கு போட்டாங்க. வெயிட்டுக்காக கறிக்காக கொடுத்துட்டாங்க. அந்த சேவலாம் பார்த்திங்கன்னா கிலோ 620 ரூபா விலைக்கு எடுத்துக்கிட்டாங்க. நம்ம முன்னாடியே எடுத்துக்கிட்டாங்க. சில நண்பருங்க இங்கே வந்து விலை அதிகங்கிறாங்க. கோசை வந்து ரேட்டு அதிகங்க. 3 கிலோ 4 கிலோ சைஸ்லாம் வந்துச்சுன்னா சேவல் ஓரளவுக்கு ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க உயிரடைக்கே.
பாருங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா கோழி நல்லா சண்டை கோழியாகவே இருக்குது. இதில் சண்டை சரியில்லைன்னு வந்து விற்றுறாங்க. அதே மாதிரி பாருங்கள், இதில் விடையும் இருக்குது. விடையும் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நல்ல தரமான கோழியாகவே எடுத்துக்கலாம். வளர்ப்புக்கு இருந்தாலும் சரிங்க, கறிக்காக இருந்தாலும் எடுத்துக்கலாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கோழியாகவே இருக்குங்க. ஒரு கோழி நம்ம சந்தைக்கு விற்கணும்னு கொண்டு வந்தோம்னா ஒரு கோழிக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. அதே மாதிரி 10 கோழியாக இருந்தாலும் ஒரு கோழிக்கு 20 ரூபாங்கிற மாதிரி கணக்கில் தான் வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி பார்த்தோம்னா நம்ம பார்த்துட்டு நிறையா கோழி நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு நிறையா கொண்டு வராங்கங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரடைக்கே போட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டைக்காக கொண்டு வந்துங்க கட்டு சேவல். கோழி முகச்சல் இல்லை, சண்டை சரியில்லைங்கிறதுனால பார்த்தீங்கன்னா எடைக்காக போட்டுறாங்க. கிலோ வந்து 600, 570, 580, 550 இது மாதிரி விலையில எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதனால தாங்க வந்து நம்ம சந்தையில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது நாட்டுக்கோழிக்கு. பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி விற்கணும் வாங்கணும்னா நம்ம சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நிறையா நண்பர்கள் கேட்குறாங்க வளர்த்துறதுக்கு எல்லாம் இருக்குமான்னு. வளர்த்துறதுக்கு நிறையா கோழி இருக்குங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி நிறையா இருக்குது. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் பார்த்து நல்ல கோழியாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கோழி நிறையா வருது. கிண்ணி கோழி, வாத்து, கிண்ணி, இது கடக்நாத்து எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினல் கோழியாகவே இருக்குதுங்க. வளர்ப்பதற்கும் நல்லாவே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், விடையும் இருக்குது, சேவலும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து நம்ம நல்ல லைனேஜ் உள்ள சேவலாக பார்த்து விடையாக பார்த்து எடுத்துக்கலாம். கறிக்காக நிறையா கோழி, நாட்டுக்கோழி நம்ம வளர்த்துறாங்க. அவங்க மாதிரி அந்த மாதிரி நண்பர்கள் வேணும்னாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் நான் தரமான சேவலை எடுத்துக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கேட்டுலேயே வந்து நிறையா வியாபாரிங்க இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20, 30, 50, 100 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட கம்மியாக கேட்பாங்க. 450, 400 ரூபாய்க்கு கொடுத்துறேன், 470 ரூபா கொடுத்துறேன்னு கேட்பாங்க. நம்ம 20 ரூபாய்க்கு கஷ்டப்படுத்திட்டு நம்ம கொடுக்க வேணாம். உள்ளே வந்தோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 20 வியாபாரி இருப்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட பேர்த்து எம்பளுக்கு எவ்வளோ ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ பார்த்து நம்ம கொடுத்துக்கலாங்க. 100, 200 யார் நம்மளுக்கு ரேட்டு அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம கோழி கொடுத்துடலாம். அதே மாதிரி வாங்குறதா இருந்தாலும் உள்ளே வந்து பார்த்து நல்ல தரமான சேவலாக வாங்க. நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி வாங்கணும் விற்கணும்னா பெஸ்ட்டான இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை தாங்க. நம்ம சந்தையில் பார்த்தீங்கன்னா விடையும் நிறையா வருதுங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க, சேவலே இல்லை, சேவலை தான் வருமா இல்லை விடையெல்லாம் வருதான்னு கேட்குறாங்க. பாருங்கள், பொட்டைக்கோழி நிறையா இருக்குது. அது மாதிரி வேணுங்கிற நண்பர்கள் வந்தீங்கன்னா நம்ம கோழி சந்தையில் எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட்டு கணக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பேச்சுவார்த்தை கணக்கில் இருக்குது. பேச்சுவார்த்தை கணக்கில் ஒரு 2500, 3000 இது மாதிரி சொல்லுவாங்க கோழி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சண்டை உள்ள வர்க்கம், நல்ல சண்டை லைனேஜ் உள்ள கோழியாக தான் இருக்குங்க. அந்த மாதிரி ரேட்டு இருக்கிறத இது மாதிரி கோழிலாம் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரிஜினல் நாட்டு கோழிங்க. முட்டைக்காக இல்லை கறிக்காகலாம் பார்த்தீங்கன்னா நிறையா நண்பர்கள் வளர்த்துறாங்க. கோழி வளர்த்துற நண்பர்களுக்கு தெரியும். அது மாதிரி நம்ம சந்தைக்கு வந்தால் எடுக்கலாம். ஒரு 5 வேணும், பொட்டை வேணும், ஒரு 10 பொட்டை வேணும் அப்படின்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா முட்டை விட்றதும் இருக்குது, 2 அவை வச்சது, 3 அவை வச்சது இருக்குது, கன்னி வடை இருக்குது. நம்மளுக்கு எது மாதிரி சேவல் வேணும் இல்லை விடை வேணுங்கன்னு நினைக்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நல்ல தரமான கோழியெல்லாம் நிறைய இருக்குது, எடுத்துக்கலாம்.
முட்டைக்காக வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை கறிக்காக வளர்த்துற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சண்டை கோழி விற்கிறோம், இல்லை சண்டை கோழி வளர்த்தணுங்கிற ஆசை இருக்கிற நண்பர்களும் வந்தாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம தரமான சேவலாம் நல்லா இருக்குது. நல்ல கோழியாகவும் பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. காலையில் நேரமாக ஒரு 5-6 மணிக்கு வந்தீங்கன்னா கோழி நிறையா இருக்கும், நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வியாபாரிகள் நிறையா வாங்கிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம நேரமாக வந்தோம்னா வியாபாரிகள் கிட்ட வாங்குறதோட காட்டுக்காரர் நிறையா கொண்டு வருவாங்க. அவங்ககிட்ட பார்த்து நம்ம கோழி ஒரு கோழியை பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம காட்டு சைடில் வாங்கினோம்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து ஒரு 50 100 ஏதோ குறைச்சி எடுக்கலாம். வியாபாரிகிட்ட நம்ம அது மாதிரி எடுக்க முடியாதுங்க.